Hi hello everyone, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சுண்டைக்காய் வத்தல் வீட்டிலே எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா நான் பச்சை சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நல்லா எலசான சுண்டைக்காயும் இருக்குது, முத்தின சுண்டைக்காயும் இருக்குது. முத்தின சுண்டைக்காய் போட்டால் வத்தலுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் எல்லாமே கலந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம நச்சு எடுத்துக்கலாம். அதனால் ஒரு கவரில் அந்த சுண்டைக்காயெலாம் எடுத்து போட்டு நான் அம்மிக்கல்லில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நச்சு எடுத்துக்க போகிறேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட ஆட்டு உரல் இருந்துச்சுன்னா கூட அதில் வச்சு நச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து அம்மியில் வச்சு நச்சு எடுக்க போகிறோம். நாங்கள் இப்படி தான் எப்பயுமே பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி வச்சு நச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உரலில் வச்சிங்கன்னா ஒன்று ஒன்றா வச்சு எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சுண்டைக்காவும் நச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பாதி பாதியாக உடையிற அளவுக்கு எல்லாத்தையுமே நச்சு எடுத்துக்கலாம். நச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த சுண்டைக்காலாம் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணணும். அதில் இருக்க விதையெல்லாம் ஓரளவுக்கு போகிற மாதிரி வாஷ் பண்ணணும். ஏன்னா வத்தலுக்கு அந்த விதைகள் இருந்தால் தான் கொஞ்சம் ருசியாக இருக்கும். அதனால ஓரளவுக்கு அந்த விதைகள் போகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். அதோட தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா கருப்பு கலரில் அந்த காரம் போகிற அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நல்லா பச்சையாக தெரியுது பாருங்கள், நல்லாயிருக்கு சுண்டைக்காய். எல்லாமே நல்லா கழுகி நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா சளி பிடிச்சவங்களுக்கு, ஆஸ்துமா இருக்கவங்க அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து ரெகுலராக கொடுக்கலாம். இந்த சளி பிரச்சனைகள், மூச்சு எடுக்க முடியாமல் இருக்க, மூச்சு திணறல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அடிக்கடி கொடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுண்டைக்காய் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ப்ரெக்னென்ட் லேடிஸ் கூட எடுத்துக்கலாம். கழுகி வச்சுருக்க சுண்டைக்காயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு உப்பு கம்மியாக போட்டால் போதும், அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெயிலில் காய வைக்கணும். க வெயிலில் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிச்சின்னா ஒரு டூ டேஸில் நல்லா காஞ்சிரும். இல்லை மீடியமாக தான் வெயில் அடிக்குது அப்படின்னா நீங்கள் த்ரீ டு ஃபோர் டேஸ் காய வைக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நல்லா வெயில் டைமில் நான் காய வச்சதுனால இது ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளேயே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லா காய வச்சு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வறுக்கும் போது நல்லாயிருக்கும். நல்லா காயலன்னு வச்சுக்கோங்களேன், வறுத்தாலுமே அது ஒரு மாதிரி வச வசன்னு இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காது. அதனால் நல்லா காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விடணும். அது ஒரு மாதிரி ப்ரௌன் நிறமாக வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வாசம் வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த சுண்டைக்காயோட வாசம் அந்த எண்ணெயில் நல்ல ஒரு மணம் வரும். அந்த மணம் வரும்போது நம்ம இறக்கிட்டு நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம் எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். Thank you.